பக்கத்தில் உட்கார்ந்து எப்படி சாப்பிட்றாருன்னு பார்த்தோம்னா அவர் குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இலை எவ்வளவு சுத்தமாக இருக்கு, எவ்வளவு ஒழுங்கா சாப்பிட்றாரு, அது ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தோம்னா அவன் பழக்க வழக்கம் என்னன்னு கண்டுபிடிச்சு போடலாம். தெரியுமா இல்லையா? உணவு தான் மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது. என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த புத்தி வேலை செய்யும்ல. மாம்பழம் அதிகமாக சாப்பிட்டோம்னா வயிற்று போக்கு உண்டாகும், நெய்யை அதிகமாக சாப்பிட்டோம்னா அசீரணம் உண்டாகும், எருமைப்பாலே அதிகமாக குடிச்சோம்னா மந்தம் உண்டாகும். எருமைப்பாலே குடிச்சிட்டு நம்ம வீட்டு பிள்ளைகள் என்ன பண்ணுது, எப்ப எனக்கு என்னன்னு பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரியே தெரியுது. ஏன்னா உள்ளே போனது அப்படித்தானே. அதை விட இந்த சாராயங்கிற மதுபானம் இருக்க, அதை குடிச்சிட்டா நம்ம சொல்றதை கேட்கறதே இல்லை. மூளையை அவர் கட்டுப்பாட்டில் இல்லையா, அப்புறம் எப்படி கேட்பாரு? நினைச்சு பார்த்தீங்களா? அப்ப உணவு மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது என்றால் என்ன சாப்பிடணும் இருக்கு, எப்படி சாப்பிடணும்னு இருக்கு, இருக்கா இல்லையா? ஒரு உணவுக்கு இன்னொரு உணவு இடைவேளை அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது. பால், தயிர், மோர், கீரை இதெல்லாம் இரவு நேரம் சாப்பிடக்கூடாது. செரிமானம் ஆகிறதுக்கு ஒன்பது மணி நேரம் ஆகும். அப்ப உணவு ரொம்ப முக்கியமா இருக்கணும். உணவு மாறினதனுடைய விளைவுதான் அத்தனை பேரும் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறோம். எல்லாம் மரபணு மாற்றப்பட்டு போச்சு. சாப்பாட்டுல முட்டை சாப்பிட்டீங்களா? சைவமா அசைவமா? சைவமா. நீங்க எப்பல இருந்து இன்னைக்கு மட்டுமா? சைவம்னா கடைபிடிக்கணும். நீங்க நாட்டில் நல்லவனா இருக்க முடியாது. நல்லவனா இருந்தா கேலி கூத்து ஆகுது. எல்லாருமே நாகரிக கோமாளிகளா மாறிட்டோம். நம்ம நம்ம ஆளுக முன்னோர் காலத்துல மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டாங்களாம். நம்ம ஆளுக முன்னோர்கள் மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெள்ளைக்காரன் வந்தா என்ன நாகரிகம் இல்லாம சுட்டு சாப்பிட்றிய சச்ச அப்படின்னு நம்மளை நாகரிகத்துக்கு மாத்தி வச்சானா. எப்படி சாப்பிடணும், சமைச்சு சாப்பிடணும்னு கொண்டு வந்தேன். இன்னைக்கு கடைசியா எங்கே வந்து நிக்கிறான்? சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கிரில் சிக்கன்னு கொண்டாந்து விட்டுட்டானே. அப்ப எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கே வந்து நிக்கிறோமா? அப்ப வாழ்க்கை ஒரு வட்டம். அதுதான் வந்தவன் போனவன் பேச்செல்லாம் கேட்டோம்னா நம்ம இந்த கதியில தான் வந்து நிக்கணும். நமக்குன்னு ஒரு சுய அறிவு சிந்தனை இருக்கா இல்லையா? அப்படி எப்படியெல்லாம் சாப்பாடு இருந்தது. முட்டை சாப்பிட்டீங்களே, கோழி முட்டை, கோழி தானே முட்டை ஓடும். எல்லா பறவையும் முட்டை ஓடுமா, குட்டி ஓடுமா? எந்தெந்த பறவை குட்டி ஓடும், எந்தெந்த பறவை முட்டை ஓடும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. காது வெளியில தெரிகிறதெல்லாம் குட்டி ஓடும், காது உள்ள இருக்கிறது பூரா முட்டை ஓடும். தெரியுமா இல்லையா? இப்ப நாட்டுக்கோழி வளர்த்தோம், நாட்டு சேவல் வளர்த்தோம். நாட்டுக்கோழியும் நாட்டு சேவலும் இணை சேர்ந்து கோழி முட்டையிடும். இதுதான் யதார்த்தம், இதுதான் இயற்கை, இதுதான் சாதி. ஆனாலும் சேவலோட சேராம சில கோழி முட்டையிடும் தெரியுமா? அது தெரியுமா தெரியாதா? கேள்விப்படலை நீங்க. எங்களுக்கு பெரிய யாருக்காவது தெரியுமா? தான் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா குப்பை அணைஞ்சு முட்டை போடுதுன்னு சொல்லுவாங்க. ஆமா, குப்பை அணைஞ்சு முட்டை இடுது இந்த கோழி அப்படின்னு சொன்னா அந்த முட்டை கூ முட்டை, அந்த முட்டை தான் பொறிக்காத போ முட்டை. இப்போ உதாரணத்துக்கு தான் அதை சொல்ல வந்தேன். ரொம்ப நாள் அதை சொல்லாம இருந்தேன், இப்போ இதையும் சொல்றேன். இப்போ நாட்டுக்கோழி முட்டையை அடை வைக்கிறோம், அவயத்தில் வைக்கிறோம். பத்து முட்டை இருபது முட்டை அடை வச்சா இருபத்தி ரெண்டு நாள்ல கோழி குஞ்சு பொரிச்சிடும். பொறிக்காம ரெண்டு ஒன்று ரெண்டு முட்டை இருக்கும். அது எந்த முட்டை? குப்பை அணைஞ்சு முட்டை இட்ட. அந்த குப்பை அணைஞ்சு இட்ட முட்டை தான் பொறிக்காத முட்டை. அந்த முட்டைக்கு பேரு இப்ப கூ முட்டை, பொரிச்ச முட்டை ஓடி எல்லாத்தையும் தூக்கி தெருவில் போட்டுருவோம். அதானே யதார்த்தம். இன்னைக்கு முட்டை தமிழ்நாட்டுக்கு எங்க இருந்து கிடைக்குது? நாமக்கல் முட்டை மாநகர நாமக்கல்ல இருந்து வர்ற கோழி முட்டையில குஞ்சு வருது. அதான் பிராய்லர் கோழி. ஆனா அதே கோழி முட்டையை நம்ம நாட்டு கோழியில அடை வச்சு பொறிக்க வச்சோம்னா பொரிக்குமா? அப்ப பொறிக்காத முட்டைக்கு பேரு கூ முட்டையை சாப்பிட்ற நீங்கெல்லாம் நம்மளை கூமுட்டை ஆக்குறதுக்கே ஒரு கூட்டம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன் மேலே. ஆனா நம்ம அதையெல்லாம் யோசிக்காம நம்ம என்ன வேலை பார்க்குறோம்னு தயவு செய்து அவரவர் சிந்தியுங்கள். நம்ம என்ன சொன்னாலும் இங்கேருந்து போன நம்ம நண்பர்கள் யார் பேச்சு அங்கே எடுபடாது. ஏன்னா மேலே ஒருத்தன் கூட்டம் போட்டு அவன் முடிவு பண்ணிடுறான், அவனுக்கு தலையாற்ற பொம்மைகளை தான் நாம் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். இதுதான் யதார்த்தம். ஏற்றுக்கொள்ள மனசு இருக்காது சில பேருக்கு. உண்மை கசக்கத்தான் செய்யும், ஆனா உண்மை உறுதியாகத்தான் இருக்கும், அதுல மாற்றமே இருக்காது. பொய் வேணா அங்கங்க மழுப்போம், தெரியுமா இல்லையா? அப்ப நம்மளையெல்லாம் எப்படி மாற்றி கொண்டிருக்கிறார்கள். மரபணு மாற்றப்பட்ட கோழி முட்டை, மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், மரபணு மாற்றப்பட்ட விதைகள், மரபணு மாற்றப்பட்ட பழங்கள். திராட்சையில விதை இல்லை தெரியுமா? திராட்சை பழத்துல விதை இல்லை, விலை குறைவா இருக்கு, கூட கொடுக்குறான்னு நினைச்சு வாங்குறோம். தொடர்ந்து நீங்க சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்? பிறக்க போற பிள்ளைகளுக்கு விதை இல்லாம போகுது. தஞ்சாவூர் பக்கத்துல பிறந்தே இருச்சு. நீங்க நிறைய சோதனைகள் இன்னும் பார்க்க போறீங்க. கொஞ்சம்.